வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். அம்பத்தூரில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அம்பத்தூர் ராக்கி திரையரங்கம் வளாகத்தில் உலக செயற்கை கருத்தரிப்பு தினத்தை முன்னிட்டு பிரசாந்த் கருவுறுத்தல் ஆராய்ச்சி மையம் சார்பில் கருவுறுத்தல் மற்றும் பெண்கள் நலனுக்கான விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைப்பயணம் நிகழ்ச்சி பிரசாந்த் கருவுறுத்தல் ஆராய்ச்சி மையத்தின் மாணவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஆவடி பட்டாலியன் பிரிவு இரண்டு காவல் கண்காணிப்பாளர்கள் மணிவண்ணன், மருத்துவ இயக்குனரும் தலைவருமான டாக்டர் கீதா ஹரிப்பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு கருவுறுத்தல் குறித்து சிறப்புரையாற்றினர். பின்னர் மாணவர்களின் வாக்கத்தான் நடைப்பயணத்தின் அணிவகுப்பினை கொடி அசைத்து தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு நடைப்பயணம் அம்பத்தூர் ராக்கி திரையரங்கத்தில் இருந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கருவுறுத்தல் குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு பொதுமக்களிடையே தீவிர விழிப்புணர்வு ஏற்படுத்தி புதுவூர் வரை சென்றனர். இதில் டாக்டர் சம்ஹிதா மோதுரி உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒளிக்கதிர் செய்திகள். அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, செங்குன்றம் அருகே உள்ள பாடியநல்லூர் கிராமத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு நண்பர்கள் நற்பணி மன்றம் சார்பில் பதிமூணாம் ஆண்டு வெற்றி படைப்பாக வருகின்ற பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் ஆலய திடலில் பக்தர்களுக்கு தரமான சுவையான குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இந்தியன் டீ ஸ்டால் உரிமையாளர் வி அருள் மற்றும் சமூக சேவகர்கள் ஜி குமார், சீனி வெங்கட், என் ஸ்ரீதர் ஆகியோர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பக்தர்கள், கிராம பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு குளிர்பானங்களை பெற்று செல்லுமாறு நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.